தமிழ்நாடு மீனவர்கள் நான்கு பேர் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றனர். தமிழ்நாடு மீனவர்கள் நான்கு பேரை சிறைப்பிடித்து சென்றது இலங்கை கடற்படை. நெடுந்தீவு அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்தனர். தமிழ்நாடு மீனவர்கள் நான்கு பேரை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்திருக்கின்றனர். நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழ்நாடு மீனவர்கள் நான்கு பேரை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளனர். இன்று தமிழ்நாடு மீனவர்கள் நான்கு பேர் இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றனர். நெடுந்தீவு அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் நான்கு பேரை இலங்கை கடை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி நான்கு மீனவர்கள் ஒரு படகை சிறைப்பிடித்திருக்கிறது இலங்கை கடற்படை. விவரங்களோடு செய்தியாளர் கார்த்திக் இணைந்திருக்கிறார். கார்த்திக், இப்போ ஒரு படகும் நான்கு மீனவர்களும் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறதாக தகவல். எப்போது இந்த சம்பவம் நடந்தது, விவரங்கள் என்ன?
தமிழக கடலோர பகுதியில் வந்து மீன்பிடிக்க செல்ல நேற்று வந்து ஏராளமான விசைப்படகுல மீனவர்கள் வந்து மீன்பிடிக்க கடலுக்கு போனாங்க. அவங்க கடலுக்கு போய் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது இன்னைக்கு அதிகாலை ரோந்து வந்த இலங்கை கடற்படை ஒரு படகையும் அதுல இருந்த நான்கு மீனவர்களை சிறைப்பிடிச்சிருக்காங்க. சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து செல்ல திட்டமிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நான்கு மீனவர்கள் மீது எல்லை தாண்டி இருந்ததாக வழக்கு பதிவு செய்து பிற்பகலுக்கு மேல நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடக்கியிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து தமிழக மீனவர் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு இரண்டாவது கடலில் மீன்பிடிக்க சென்ற தமிழக மீனவர்கள் நான்கு பேரை சிறைப்பிடிக்கப்பட்டது ஒட்டுமொத்த தமிழக மீனவர் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்கள் வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் இருக்காங்க. அதாவது கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா மீன்பிடிக்க சென்ற தமிழக மீனவர்கள் அதிக அளவுல இலங்கை கடற்படை பாதிக்கப்பட்டு அதே போல தமிழக மீனவருக்கு சொந்தமான ஏராளமான விசைப்படகுகள் வந்து இன்னும் இலங்கை வசமே இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு இரண்டாவது கடலில் மீன்பிடிக்க சென்ற தமிழக மீனவர்கள் நான்கு பேர் சிறைப்பிடிக்கப்பட்டது வேதனை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் சிறைப்பிடிக்கப்பட்ட நான்கு மீனவர்கள் எந்த பகுதி மீனவர்ங்கிற விவரம் வந்து இதுவரை தெரியவில்லை. இலங்கை கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்று விசாரணைக்கு பிறகுதான் இந்த நான்கு மீனவர்கள் எந்த பகுதி மீனவர்கள் என்பதே தெரிய வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.